ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான விஷயம், அதாவது எப்பவுமே ஒரு சப்ஜெக்ட் வந்து ரொம்ப மனசில் போட்டு ரொம்ப வலியாக இருந்துகிட்ருக்கு சார், என்னன்னே தெரில, மனசை போட்டு அவ்வளோ படுத்துறது அப்படின்னு சொல்கிறவா என்ன பண்ணணும், ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பர் எடுத்து அதை எழுதி அதுக்கப்புறம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்துக்கு தீர்வு காணோம்னா அந்த தீர்வு அப்படின்னு போட்டு அதில் எழுதுங்க நீங்கள். அல்லது அந்த அந்த அது அதில் வந்து மறக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை எழுதுங்க, அதில் நான் இதை மறக்க வேண்டும் அந்த மாதிரி எழுதுறது. இந்த எழுத்தி அந்த எழுதி அதை வைத்துறது, இல்லைன்னா சுவாமிகிட்ட வைக்கிறது நல்லது. ஏன்னா அந்த காலத்தில் அப்படி பண்ணுவா, எழுதி சுவாமிகிட்ட வச்சுருவா, எழுதி சுவாமிகிட்ட கொண்டு போய் வைப்பா. அந்த மாதிரி அந்த எழுதி சுவாமிகிட்ட வைக்கும்பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும், இறைவன் அதை பார்த்துப்பாருன்னு. இந்த மாதிரி எழுத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் வந்து இருக்குங்க. மனசில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் தான் அந்த மாதிரி. சில பேர் என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கந்த சஷ்டி கவசம் இருக்கு இல்லையா, அது ஒரு தடவை கேட்டாலே போதும் அவளுக்கு ஒரு பெரிய ஏதோ ஒன்று மனக்கசப்பு இருந்தால் அதை ஒரு முழுசாக கேட்பா, அது மறந்துடும். நிறைய இசையில் இருந்துன்னு இருக்கிறவாளுக்கு தெரியும், இந்த ராகத்தை கேட்டோம்னா மனசில் இருக்கக்கூடிய அழுத்தம் குறையும்னுவா. நிறையா வேத பண்டிதர்களுக்கு தெரியும், இந்த மந்திரத்தை நம்ம வந்து கேட்டோம்னா கண்டிப்பாக வந்து மனசில் இருக்கக்கூடிய அந்த கவலைகள் போயிடும்னுவா. சில பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த கவலைகள் போயிடும்னுவா. சில பேர் விளையாண்டா அந்த கவலைகள் போயிடும்னுவா. சில பேர் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் TV பார்த்தா போயிடும், சில பேர் சினிமா பார்த்தா போயிடும், சில பேருக்கு பார்த்துட்டோம்னா யார்ட்டையாவது பேசினா போதும், யார்ட்டையாவது உட்காந்த சொன்னால் போதும், யாராவது உட்காந்து தனியாக அழுதா போதும், யாராவது இயற்கையாக நடந்தால் போதும், எனக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். இந்த மாதிரி உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள், உங்கள் மனசில் இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு what is alternate, next alternative என்ன, அது உங்களுக்கே தெரியும். தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கிறவாளுக்கு நீங்கள் அதை தெரிந்து கொள்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டேன்னா போதும். இதை நான் எப்போவுமே சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் நீங்கள் மைண்டில் கொண்டு வந்துட்டு அதை நீங்கள் வந்து செயல்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். இந்த நிகழ்ச்சியை கேட்டுன்னு இருக்கிறவா இதில் ரொம்ப முக்கியம். எனக்கு ரொம்ப மன கவலை இருக்குது, இதை ஒரு ஆல்டர்னேட்டிவ் நீங்கள் பண்ணி பாருங்கள். ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க, இதில் என்ன ப்ளஸ், என்ன மைனஸ், என்ன இது ஓகே, இது சரி, இதை மறக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறது, இந்த இடத்துக்கு போனால் பரவாயில்லையா, இதில் நான் கான்சன்ட்ரேட் பண்ணால் பரவாயில்லையா, வேறு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணி பாருங்கள். அப்படியே கிரகத்துடைய மாற்றங்கள் இருக்கும், அந்த இடத்துல ஒரு பிளானட்ரி சேஞ்ச் இருக்கும், அந்த பிளானட்ரியோட மிக்ஸ் இருக்கும். அப்படி மிக்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதில் ஒரு வெற்றிகள் கூடி வரும். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer. நம்மளுடைய பெங்களூர் அப்பாயின்மெண்ட்டு, அது மாதிரி வெளியூர் அப்பாயின்மெண்ட்டு போன்ற அப்பாயின்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். டீம் அஸ்ட்ராலஜி, இந்த டீம் அஸ்ட்ராலஜர் வந்து அப்பாயின்மெண்ட் வேணுங்கிற பொருத்தம் பார்க்கணும், இதற்குண்டான டீட்டெயில்ஸ்லாம் தெரிவிக்கணும் அப்படின்னா seven three five eight four zero nine four two five இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, நமஸ்காரங்கள்.